டாடா நினைவு புற்றுநோய் மருத்துவமனையில் சயின்டிபிக் ஆபீசர் அசிஸ்டன்ட் பணிகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் scientific officer, scientific officer C, centre of cancer epidemiology, scientific assistant B, biomedical scientific assistant B, radiation oncology scientific assistant B, nuclear medicine scientific assistant B, animal science technician A, pathology lower division clerk 1 ஆகிய பணிகள் நிரப்பப்பட இருக்கு. இந்த பணிகளுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அந்தந்த பணிகளுக்கான பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்று குறைந்தபட்சம் 3 வருட பணி அனுபவம் இருக்க வேண்டும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். சேலரி குறைந்தபட்சம் 35,000த்திலிருந்து 56,100. இந்த பணிகளுக்கான விண்ணப்பிப்பதற்கு எழுத்து தேர்வு, திறன் தேர்வு, நேர்முக தேர்வு ஆகியவை நடத்தப்படும். தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதற்கு ரூபாய் 300 இதை ஸ்டேட் வங்கி மூலம் ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணிகளுக்கான முழு விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான www.actrec.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 18/7/2024.